அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது 27 மிளகு போதும் கொடுத்த கடன் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும் மற்றும் ஏமாந்த பணமும் திரும்ப வர்றதுக்கு என்ன பரிகாரங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் கடன் வாங்காதவங்க அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப சில பேர் தான் இருப்பாங்களே. ஏதாவது ஒரு வகையில் கடன் வாங்கிட்டு தான் இருப்போமே. நம்ம நாடு அப்படின்னு எடுத்துட்டா நம்ம நாடும் கூட வந்து பார்த்தீங்கன்னா கடனில் தான் இருக்குது. ஒன்று கடன் வாங்கியிருப்பாங்க, அல்லது கடனை கொடுத்துருப்பாங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு வகையில் பணத்தை ஏமாந்துருப்பாங்க. இந்த வகையில் எல்லாருமே இருப்பாங்களே. இப்போ நம்ம இந்த 3 பேருக்கு என்னென்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் யாராவது கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு எடுத்துட்டா, கடன் வாங்கி அந்த கடனை திருப்ப செலுத்த முடியாமல் போய் அதனால உங்களுக்கு நிறைய மன உளைச்சல் வந்து கடன் வாங்கின நபர்கிட்ட உங்கள் முகத்தையே காட்ட முடியாமல் ஆயிருக்கும். நிறைய உறவுகள் பிரியறதுக்கு இந்த பணமே மிக முக்கியமான காரணமாக இருந்துட்டு இருக்கு. இப்போ இதற்கு என்ன பரிகாரம்னு முதல்ல பார்க்கலாம். நீங்கள் கடன் வாங்கி திரும்ப கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கீங்க, நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஏதாவது ஒரு வகையில கஷ்டம் வந்து அந்த பணம் செலவாயிட்டு போகுதுன்னா அதுக்கு சிறந்தது மைத்ர முகூர்த்தம் தான். மைத்ர முகூர்த்த நேரத்துல பணம் சம்பந்தப்பட்ட நபரோட கைகளில் நீங்க கொடுக்கணும். அதாவது இப்ப நீங்க ஒருத்தர்கிட்ட 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க, அவர்கிட்ட 100 ரூபாயாவது அந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல அவர் கையில நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் ரொம்ப வேகமா அடையப்படும். இது அனுபவ உண்மை, என் வாழ்க்கையில நடந்திருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு மைத்திர முகூர்த்தத்துக்குமே உங்களுக்கே தெரிய வரும். ரெண்டாவது, உங்ககிட்ட யாராவது பணம் வாங்கிட்டு போயிருக்காங்க, அந்த பணத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் திருப்ப கொடுக்குறேன்னு சொல்றது. அதே மாதிரி வந்து சின்ன அமௌண்ட் தான், 2-3 நாள் வர வேண்டியது வந்துடும், நான் கொடுத்துருவாங்க, டிலே ஆயிட்டு இருக்கு. அந்த மாதிரி பட்சத்தில் நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, கல்லுப்பு, வெந்தயம், கருப்பு எள்ளு இது மூணுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிருங்க. அதை நல்லா அரைச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில அது ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு உங்க வீட்டில் கன்னி மூலையில வைத்துட்டு தினமும் அதை தொட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்துருங்கிற நம்பிக்கை இருந்தாலுமே டிலே ஆச்சுன்னா ரொம்ப சீக்கிரமா வர ஆரம்பிக்கும். அல்லது நீங்க யாருக்காவது கடனா கொடுத்துருக்கீங்க, அந்த கடன் திரும்ப வராம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, அவங்க இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க, இல்ல பணம் யாருக்காவது நீங்க கொடுத்து உங்களை ஏமாற்றிட்டாங்க, இல்ல கடன் வாங்கி உங்களை ஏமாற்றிட்டாங்க, அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வரவே வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு சிறந்த தெய்வம்னு சொல்லக்கூடியது பைரவர் மூர்த்தி. பைரவரோட வழிபாடு நீங்க பண்ணீங்கன்னா இது மாதிரி நீங்க யாராவது கிட்ட பணத்தை ஏமாந்துருந்தாவோ, இல்ல கடன் வாங்கிட்டு இழுத்தடிச்சிட்டு இருந்தாவோ, இல்ல பணத்தை ஏமாற்றிட்டு போய் உங்க வாழ்க்கையில இனிமே கிடைக்கவே கிடைக்காது, வாரா கடன் அப்படின்னு நிலைமை வந்தாலுமே பைரவர் வழிபாடு பண்ணும். அது எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல மாலையில 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ளார சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய பைரவர் சன்னதிக்கு போகணும். அங்க சுத்தமான ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதுல வந்து 27 கருப்பு மிளகு போட்டு ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. சுத்தமான புது மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல வந்து ஆல்ரெடி நம்ம கருப்பு மிளகு போட்டுல அதை வைத்துட்டு அதுல சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதை சுத்தி ஒரு குங்குமத்துல ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த தீபத்தை ஏற்றுங்க. தீபத்தை ஏற்றிட்டு அதன் அருகிலேயே அமர்ந்து நீங்க பைரவரை வழிபாடு பண்ணணும். பைரவரை மனதார நீங்க வழிபாடு பண்ணிட்டு, எனக்கு இந்த மாதிரி பண பிரச்சனை இருக்கு, என்கிட்ட கடன் வாங்கி திரும்ப கொடுக்காம இருக்காங்க, அல்லது பணம் வாங்கிட்டு போயிட்டு அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல, இல்ல தொழில என்னை ஏமாத்தி என் பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க, எதுவாக இருந்தாலும் மனதார வேண்டிட்டு வந்தீங்கன்னா 3 வாரத்துக்குள்ளார அந்த கடன் உங்களுக்கு முழுமையாக வராட்டியுமே ஒரு சின்ன பகுதியாவது அந்த பணத்தில் வரும். இது அனுபவ உண்மை. இது மாதிரி பண்ணி பாருங்க. அந்த கடனோட அமௌண்ட் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஒரு சின்ன அமௌண்ட்டாவது உங்கள் கை கண்டிப்பாக வரும். அதன் பிறகு நீங்கள் தொடர்ந்து 9 வாரங்கள் பண்ணும்போது அந்த பணம் முழுமையாக உங்கள் கைக்கு வந்து சேரும். இதுவும் அனுபவ உண்மை. இதை பண்ணி பாருங்க, நல்ல மாற்றங்கள் தெரியும். அதே போல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து பார்த்தீங்கன்னா பைரவருக்கு நீங்கள் வெண் பூசணியில் விளக்கு ஏற்றிட்டு வந்தாலுமே இது மாதிரியான கஷ்டங்கள் எல்லாமே ரொம்ப வேகமாக தீர ஆரம்பிக்கும். இதுவும் அனுபவ உண்மை. இதையும் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இப்போ நான் சொன்ன இந்த 3 விஷயங்களை நீங்கள் எதில் மாட்டியிருந்தாலும் நான் சொன்ன இந்த பரிகாரங்களை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய அளவு மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.